வெறும் ஒரு முப்பது நிமிஷம் போதுங்க, அட்டகாசமான ஒரு chicken gravy செய்ய முடியும்னா நம்புவீங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். அது கூடவே ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கணும். எந்தளவு பொடியாக நறுக்க முடியுமோ அந்தளவு பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்ல கெட்டியாக ஜூஸியாக இருக்க மாதிரி நல்லா வரும். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வெங்காயமும் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி விட்டுட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாய் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு போடுற, அதாவது சாம்பார் நம்ம புளி குழம்புக்கெலாம் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மசாலா எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மிதமான சூட்டில் கிண்டி விட்டுருங்க. கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கால் கிளாஸ் அளவு, அதாவது ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி ஊற்றுனா போதும். மசாலா மட்டும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மசாலா மட்டும் தனியாக நல்லா கொதித்து வரட்டும். நல்லா வெங்காயத்தோட இந்த மாதிரி கூட்டாக இருக்கும். இந்த இது மட்டும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கனில் தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட சிக்கனை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மசாலா கூட நல்லா சிக்கன் நல்லா பெரட்டியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு இருபது நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா போதும். அட்டகாசமான chicken gravy ரெடி. ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொத்தமல்லி இலையை தூவி சுட சுட சர்வ் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. நீங்களும் இந்த தேர்ட்டி மினிட்ஸில் சிம்பிளான ஒரு chicken gravy வச்சு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் அசத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.